எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்த அதிசயம் என்றோ. நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கு என் அன்பான வணக்கம். உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினஞ்சாம் தேதி புதன்கிழமை இன்று ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சு மணி முதல் பத்து பதினஞ்சு மணி வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தஞ்சு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. குளிகை நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய திதி நவமி திதி இரவு ஒன்பது முப்பத்தி மூணு வரை, பின்பு தசமி திதி. நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். யோகம் அதிகண்ட நாம யோகம். கரணம் கவளவ கரணம். சந்திராஷ்டமம் மிருகசீரிட நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் சூரிய பகவான், துலாம் ராசியில் புதன் பகவான் மற்றும் செவ்வாய் பகவான், மகர ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ நம்ம ஒவ்வொரு மாதமும் ஜோதிட குறிப்பு வந்து பலன்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சின்ன சின்ன டிப்ஸாக தான் உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதை நிறைய பேர் வந்து பார்த்து பயனடைஞ்சவங்க மெசேஜ் போடுறீங்க. மெசேஜ் போட்ட அனைவருக்கும் வந்து என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு வந்து ஜோதிட குறிப்பு, இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி வருது, ஓகேங்களா? ஸோ தீபாவளி வந்து இருபதாம் தேதி வருது, திங்கக்கிழமை. பொதுவாக நம்ம தீபாவளி வரும்போது என்ன பண்ணுவோம்னா, இந்த பழைய பயன்படுத்தின ட்ரெஸ்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவற்றவங்களுக்கு வந்து கொடுக்குற வழக்கம் சில பேர் வச்சுருப்பாங்க. அப்போ நம்ம எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு வந்து உண்டு, ஓகேங்களா? நார்மலாக நம்ம பயன்படுத்தின ட்ரெஸ் வந்து மேக்சிமம் வந்து எல்லாருமே வந்து துவைச்சி மடித்து வச்சுருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து கொடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம பயன்படுத்தின ட்ரெஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எனர்ஜி ஆரா அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அந்த ஆரா வந்து எப்போதுமே நம்ம ட்ரெஸ்ஸில் வந்து பதிஞ்சிருக்கும். நம்ம கொடுக்குறவங்க வந்து ஆதரவற்றவங்களுக்கு தான் நம்ம கொடுக்குறோம். அப்போ அவங்களோட கர்மா, அவங்களோட ஆரா வந்து நமக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு அந்த கஷ்டங்கள் வந்து ஏற்படும், ஓகேங்களா?
அப்போ நம்ம அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம பயன்படுத்தின ட்ரெஸ்ஸை வந்து நல்லா சுடு தண்ணியில் வந்து ஊற வைக்கணும். ஒரு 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 கைப்பிடி கல் உப்பை போட்டு ஒரு ஒன் ஹவர் வந்து நல்லா ஊறி அதுக்கப்புறம் துவைச்சி அயன் பண்ணி கொடுத்தீங்கன்னா சிறப்பு. அயன் பண்ணி கொடுக்கலாம் கூட பரவாயில்ல, மடித்து கொடுத்தாலும் ஓகே. ஆனால் சுடு தண்ணியில் கல் உப்பு போட்டு ஊற வச்சு தான் கொடுக்கணும். அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொங்கலுக்கு முன்னாடி போகின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? பழைய துணிகள் எல்லாமே போட்டு எரிக்கிறது தான் வழக்கம். யாருக்கும் அந்த காலத்தில் வந்து தானமாக கொடுத்தது வந்து கிடையவே கிடையாது. ஸோ அப்போ என்னன்னா, நம்ம பயன்படுத்தின ஆடைகளை வந்து எரிக்கிறத வழக்கமாக தான் வச்சுருந்தாங்க நம்ம முன்னோர்கள். இன்னைக்கு காலப்போக்கில் வந்து நிறைய மாற்றங்கள் வந்துச்சு. ஓகேங்களா? அதனால் நீங்கள் இனிமேல் வந்து இந்த எப்போ நீங்கள் வந்து ஆடை தானம் பண்ணாலும் ட்ரெஸ்ஸை வந்து சுடுதண்ணியில் கல்லுப்பு போட்டு நல்லா ஒரு மணி நேரம் ஊறின பிறகு தான் நீங்கள் வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? ரொம்ப கொதிக்க வேணாம், ஒரு நார்மல் கொதி இருந்தால் கூட போதும். ஏன்னா ரொம்ப கொதிச்சா கூட துணி வந்து பார்த்தீங்கன்னா கிழிஞ்சிடலாம், நஞ்சு போயிடலாம், டேமேஜ் ஆகிறது வாய்ப்புகள் வந்து உண்டு. ஓரளவு சூடு இருந்தாவே போதுமானது. ஓகே, இப்போ வந்து நம்ம புதுசாக பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலையங்களை வந்து இந்த மாதிரி ஒரு பர்மனன்ட் மார்க்கர் வாங்கிக்கிங்க. உங்களோட மணிக்கட்டு பகுதியில் வந்து எழுதுங்க. ஓகேங்களா? இப்போ எனக்கு உண்டான நம்பரை வந்து நான் வந்து எழுதுறேன். இப்படி தான் எழுதணும். ஓகேங்களா? இந்த பகுதியில் வந்து நீங்கள் எழுதிக்கலாம், இப்படியும் எழுதலாம், அல்லது வந்து இந்த சைடும் எழுதலாம். ஓகேங்களா? இந்த ரெண்டு பகுதியில் வந்து எப்படி வேணாலும் எழுதலாம் இந்த நம்பர் வந்து. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு மார்க்கர் கிரீன், ரெட்டு, ப்ளூ இந்த மூணு கலரில் இருக்கும். அது உங்கள் ஜாதகப்படியும் தேர்ந்தெடுக்கலாம். அதுக்கு வேணும்னா கூட கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்கள்: மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு, ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ஒன்று, மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஒன்பது, கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி நாலு, சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ஒன்பது, கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பது, துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாறு, விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பத்து, தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ நாலு, மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ எட்டு, கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ரெண்டு, மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு. ஸோ உங்களுக்கு உண்டான ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து மணிக்கட்டில் எழுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் வெற்றியாளராக வருவீங்க. நிறைய பேர் நிறைய தகவல் கொடுத்துட்டு இருக்கீங்க, அது ரொம்ப சந்தோஷம். ஸோ நீங்கள் பயனடைஞ்ச பிறகு உங்களோட வீட்டில் இருக்க உங்களோட மனைவி, உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து கையில் வந்து எழுதிட்டு வர சொல்லுங்க. நிச்சயமாக வெற்றி அடைவார்கள். உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் செந்தில் ரிஷி, திருச்சி.